Welcome to Maya Bazaar. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Thengai Burfi. தேங்காயை தோலை சீவிட்டு கட் பண்ணியிருக்கேன். மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம திருவுற மெத்தடில் கருப்பு வராமல் திருவி எடுத்துக்கணும். கழுவி மிக்சியில் போட்டிருக்கேன். விப்பரில் விட்டு விட்டு அடிச்சிருக்கேன். இப்போ நமக்கு நல்லா ஒயிட்டாகவும் இருக்குது. தேங்காய் அழகாக கிடச்சிருக்கு. ஒரே மாதிரி கட்டியெல்லாம் இல்லாமல் கிடச்சிருக்கு. தேங்காய் துருவலை இந்த கப்பில் எவ்வளோ இருக்குன்னு மெஷர்மெண்ட்டு பார்த்துக்கலாம். இது போல் அளந்துக்கலாம். ரெண்டு வந்துருக்கு. ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அப்போ ரெண்டுக்கு ஒன்றரை போட்டுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முந்திரி இருபது கட் பண்ணியிருக்கேன். பாதாம் ஆறு. முந்திரியும் பாதாமையும் நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். முந்திரி எடுத்தாச்சு. அதே நெய்யில் தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. கலர் ரொம்ப மாறக்கூடாது. வறுக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் தேங்காய் வாசனையாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலர் மாறாமே இருக்குது. லேசாக ஃப்ரை ஆகிருக்கு. அடி பிடிக்காமையும் பார்த்துக்கணும். இன்னொரு கடாயில் சர்க்கரை பாகு காய்ச்சிக்குவோம். ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். தண்ணி முக்கால் கப். இடையில ஒரு தடவை கிளறி விடணும். ஏலக்காயை நாலு தோலை எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்குவோம். நமக்கு ஒரு ஸ்ட்ரிங் பதம் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். இதை தேங்காயில் எடுத்து ஊற்றிடுறேன். கிளறுவோம். மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இடையில இடையில கிளறி விட்டால் போதும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நெய் போடுறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வறுத்து வச்ச முந்திரி போட்டுறேன். இப்போ கெட்டியாக வந்துருச்சு. வெள்ளையாக நுரைச்சி வருது. ரொம்ப முன்னாடியே எடுத்து போட்டாலும் பீசஸ் வராது. இந்த பாத்திரத்தில் எடுத்தால் தான் பர்ஃபி நல்லா வாசமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெய் தடவுனா ட்ரேயில் ஊற்றிடலாம். ட்ரேயில் ஊற்றியாச்சு. பீசஸ் போட்டுருவோம். ஆறிடுச்சு, நல்லா வந்திருக்கு. கெட்டியாயிருச்சு. Thengai Burfi ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்வீட்டு, ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you.